METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். 58 தொகுதிகள் அடிக்கோடிட்டு காட்டும் மாணிக்கம் தாகூர். திமுக மீது காங்கிரஸ் அடுத்த அட்டாக். 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற 58 தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் 20,000 வாக்குகளுக்கும் குறைவாக இருப்பதாக காங்கிரஸ். 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி வென்ற 58 தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் 20,000 வாக்குகளுக்கும் குறைவாக இருப்பதாக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். இதன் மூலமாக திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் விலகினால் திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது என்றும் மறைமுகமாக வார்னிங் கொடுத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் சூழலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இடையில் மோதல் வெடித்துள்ளது. காங்கிரஸ் கட்சி தரப்பில் 38 சீட் மற்றும் 3 அமைச்சரவை என்ற டிமாண்ட் முதல்வர் ஸ்டாலினிடம் வைக்கப்பட்டுள்ளது. ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் தொடர்ச்சியாக பேச தொடங்கியுள்ளனர். அப்படி இல்லை என்றால் தவெகவுடன் கூட்டணி அமைப்போம் என்று மறைமுகமாகவும் குரல் கொடுக்கின்றனர். ஜனநாயகன் ரிலீஸ் ஒத்திவைக்கப்பட்ட சூழலில் காங்கிரஸ் கட்சி எம்பிக்களும் தமிழக காங்கிரசும் விஜய்க்கு ஆதரவாக பேச தொடங்கியிருக்கிறது. ஜனநாயகன் ரிலீஸ் விவகாரம் தொடர்பாக விஜயே அமைதி காக்கும் சூழலில் காங்கிரஸ் கட்சி தாமாக முன்வந்து ஆதரவு அளிப்பது பேசுபொருளாகி இருக்கிறது. இதனிடையே காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயுடன் சந்திப்பு நடத்தியதோடு திமுகவையும் அட்டாக் செய்ய தொடங்கியிருக்கிறார். இதனால் திமுக காங்கிரஸ் கட்சியினர் சோசியல் மீடியாவில் சண்டை போட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை கோடிட்டு காட்டியுள்ளார். அதாவது 2021 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட 58 வேட்பாளர்களின் வெற்றியில் உள்ள வாக்கு வித்தியாசம் 20,000த்திற்கும் குறைவாக இருப்பதாக மாணிக்கம் தாகூர் கூறியுள்ளார். இதன் மூலமாக மாணிக்கம் தாகூர் திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் திமுகவின் வெற்றி பாதிக்கப்படும் என்று மறைமுகமாக சாடியிருக்கிறார். அதேபோல் திமுக கூட்டணி வேண்டாம் என்று காங்கிரஸ் ஒருபோதும் கூறவில்லை என்றும் ஆட்சியில் பங்கு மட்டுமே கேட்கிறோம் என்ற காங்கிரஸ் ஆதரவாளரின் பதவியை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சேர்த்து அரசவை கவிஞர்களும் இந்த IT wing மகான்களுக்கும் நல்ல பாடம் என்று கூறியுள்ளார். இது திமுகவினர் மத்தியில் இன்னும் கொதிப்படைய வைத்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.